வாழ்க வளமுடன். சித்தர்களோட ஜீவசமாதி எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோ கீழே ரவி ஆனந்த் அப்படின்றவர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. இந்த ஜீவசமாதி நிலையிலே சித்தர்கள் எவ்வளவு காலம் இருக்க முடியும், அவங்க சுத்த சிவநிலையை எப்போது அடைவாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட் இருந்தது. இப்போ ஜீவசமாதினா என்ன, இந்த ஜீவசமாதியில சித்தர்கள் எல்லாமே எந்த நிலையோட இணைஞ்சு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த என்னோட புரிதலை உங்களோட நான் பகிர்ந்துக்க இருக்கேன். இப்போ நார்மலாக நம்ம தியானம் பண்றோம் அப்படின்னம்னா நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், கண்ணை மூடி உட்காடுறோம். நமக்கு சின்ன சின்ன டெக்னிக்ஸ்லாம் நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிறைய இடத்துல கற்றுருப்போம். அதை வந்து நாம கவனிச்சுட்டு உட்காந்துருப்போம். அதே போல் இரவு தூங்கும் போது பார்த்தீங்கன்னா கண்ணை மூடுவோம். கண்ணை மூடினதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது, நம்மளுடைய கான்சியஸ் எங்கே போகுதுன்னே தெரியாது. திரும்ப காலையில் விழிப்பு வந்தோன்னே நார்மலாக இந்த புறத்தில் நம்மளுடைய கான்சியஸ் உருண்டு ஓட ஆரம்பிச்சிடும். இதுக்கும் சித்தர்களுடைய தன்மைக்கும் ரொம்ப தூரம். நாம இந்த நிலையில இருந்து அதை கம்பேர் பண்ணிக்க கூடாது. இப்போ நாம செய்யக்கூடிய தவமும் அவங்க செய்யக்கூடிய தவத்துக்கும் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்கும். இப்போ நாம கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துருப்போம். உட்காந்துட்டு நமக்கு வந்து உயிரின் இயக்கத்துல மனதை கொண்டு போய் வைங்க. இப்போ உயிரின் இயக்கம் அப்படின்னா உடல்ல பல இடங்கள்ல இயக்கங்கள் நடந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு இதயம் துடிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த இதய துடிப்பை வந்து நாம உணர்றோம்ல, அது போல இந்த உயிர் உடம்பு முழுக்க ஓடிக்கிட்டே இருக்கு. உடல்ல பல கோடிக்கணக்கான இயக்கங்கள் இருக்கு. அதுல முக்கியமான சில ஜங்ஷன் பாயிண்ட்ஸ் இருக்கு, 7 சக்கரங்கள்னு சொல்லுவாங்கல்ல. அந்த இடத்துல மனதை நாம நிறுத்தும் போது, இதயத்துக்கிட்ட கையை வச்சுட்டு அந்த இதயத்தோட இயக்கத்துல நாம மனதை நிறுத்தும் போது அதோட சவுண்ட்ஸை எப்படி நம்மளால உணர முடியுது, கேட்க முடியுது, அதோட துடிப்பை உணர முடியுதோ, அதே போல உடல்ல 7 சக்கரங்கள்ல நம்மளுடைய மனம் ஒன்றும் போது அங்க இருக்கக்கூடிய இயக்கத்தை நம்மளால உணர முடியும். அந்த உணர்வுலையே நீடிக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் தவம் அப்படின்னு சொல்லி நாம இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே நாம உணர்ந்துகிட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாத்திரத்துல தண்ணி இருக்குன்னா அந்த தண்ணி ஜில்லுன்னு இருக்கா சூடா இருக்கா அப்படின்றத தொட்டோம் அப்படின்னம்னா, மனசை கொண்டு போய் அதுல வச்சோம் அப்படின்னம்னா நமக்கு தெரியும். தொடும்போது நம்ம கையில அந்த தண்ணி படுது, அந்த இடத்துல என்ன உணர்வு இருக்கு, சூடு இருக்கா இல்ல ஜில்லுன்னு இருக்கா அப்படின்றத வச்சு அது ஜில்லு தண்ணியா இல்ல சூடு தண்ணியா அப்படின்றத உணர்றோம். இப்போ உணரக்கூடிய தன்மையில இருக்கும். நாம இருக்கக்கூடிய பொசிஷன் இதுதான். ஆனா அந்த உணர்வாவே இருக்கக்கூடிய தன்மை ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த ஜில் தன்மையாவே நீங்க இருக்கணும், தண்ணியாவே நீங்க இருக்கீங்க அப்படின்னா எப்படி அதை உணர்வீங்க? தண்ணியா தான் உணர முடியும். இப்ப சித்தர்களுடைய தவநிலை அப்படின்றது அப்கிரேட் ஆயிருக்கும். அவங்க வந்து அந்த உணர்வுல ஒன்றி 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 எண்ணம் சொல் செய்கையெல்லாம் அடங்கி போய் அந்த உணர்வாவே மாறி இருப்பாங்க. உதாரணத்துக்கு உயிரின் இயக்கத்தை உணர்றது வேற, உயிரின் இயக்கமா இருக்கிறது வேற. அந்த இருப்பு அப்படின்றது உயிரோட இயக்கம் உடல் முழுக்க இருக்கு. இப்ப நாம பர்டிகுலர் பாயிண்ட்ல ஒரு இடத்துல ஆகினைனா ஆகினை, இல்ல மூலாதாரம்னா மூலாதாரம், இல்ல மணிப்பூரகம்னா மணிப்பூரகம், துரியம்னா துரியம் அப்படின்ற ஒரு இடத்துல மட்டும்தான் மனதை குவிச்சு அங்க இருக்கக்கூடிய உணர்வு நிலையில மட்டும்தான் கான்சியஸோட இருப்போம். ஆனா அவங்க உடல்ல இருக்கக்கூடிய உயிரின் இயக்கமாவே இருக்கும்போது அவங்களுடைய கான்சியஸ் எப்படி இருக்கும், இந்த உயிர் வந்து எவ்வளவு தூரம் எங்கெங்க தொடர்பு கொண்டிருக்கோ அந்த அளவுக்கு அவங்க வியாபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த உணர்வா நீங்க மாறும்போது இந்த உடல் அளவுல இருந்து அந்த கான்சியஸ் அப்படின்றது வியாபிச்சு போய்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு சொந்த வீட்டில் இருக்கும்போது நாம் அந்த வீட்டையே ஃபுல்லாக உணர்வோம். அங்கே எங்கே வேணாலும் போவோம், எப்படி வேணாலும் வருவோம். நமக்கு வந்து எந்த ஒரு கூச்சமும் நாச்சமும் இருக்காது, சுதந்திரமா இருப்போம். அதுவே வேற ஒரு ஊர்ல வேற ஒரு வீட்டில் இருக்கோம், சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கோம் அப்படின்னம்னா நம்ம இருக்கிற இடம் மட்டும்தான் நமக்கு உணர்வுக்கு இருக்கும். மற்ற இடங்கள்லாம் எது எங்கே இருக்குன்னு தெரியாது. நம்ம கூச்சம் நாச்சம் இல்லாமல் டக்கு டக்குன்னு அங்கிட்டு இங்கிட்டுலாம் போயெல்லாம் வர முடியாது. அதே போலதான் நம்மளுடைய உணர்வு வந்து வியாபிச்சு இருக்கக்கூடிய தன்மை, இந்த உடலை கடந்து வியாபிக்கக்கூடிய நிலையில அவங்க அந்த உணர்வாவே இருப்பாங்க. நாம இந்த சுதந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொந்த வீட்லயோ சொந்த ஊர்லயோ உணரதான் செய்வோம். ஆனா அந்த உணர்வாவே அவங்க மாறி இருப்பாங்க. அது எப்படி எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம்னா, இப்போ அதே தண்ணியை நீங்க எடுத்துக்கோங்க, ஒரு பாத்திரத்துல இருக்கு, அந்த தண்ணியை கொண்டு போய் கடல்ல அப்படியே கவுத்துட்டு வந்துருங்க. இப்போ அந்த தண்ணியை மட்டும் தனியா பிரிச்சு உங்களால உணர முடியாது. அந்த கடல் முழுக்க இருக்கக்கூடிய நீர்ல அது ஒன்னாயிருச்சு. அந்த தண்ணி அப்படின்னு ஒன்றை தனியா நீங்க கொண்டு போய் விட்ட தண்ணி அப்படின்றத தனியா அங்க பிரிக்க முடியாது. அது போல அது வியாபிச்சு ஒன்னா மாறினது போல இப்ப அவங்க வந்து உணர்வின் தன்மையா இருக்காங்க. அந்த உணர்வின் இயக்கமாவே இருக்காங்க, அந்த உணர்வாவே இருக்காங்க. உணரக்கூடிய நிலையிலிருந்து அந்த உணர்வா மாறினதுனால அது வியாபிச்சு இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு தன்மை, இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்ப எல்லா இடத்துலையும் மூடுருவி எல்லா இடத்துலையும் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு தன்மைன்னு இருக்குல்ல. இப்ப சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்றது போல இங்க எவ்வளவு இயக்கங்கள் இருந்தாலும் அங்க இயக்கமற்ற ஒரு வெளி, சுத்த வெளின்னு சொல்லலாம், இல்ல பெருவெளின்னு சொல்லலாம், இல்ல ஜோதி நிலைன்னு சொல்லலாம், அறிவின் நிலை அப்படின்னு சொல்லலாம். இப்படி எந்த தன்மையை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் சிம்பிளா அமைதியின் தன்மை. ஏன்னா ஒரு இடத்துல அமைதி இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல எந்த ஒரு இயக்கமும் நடக்க முடியும். இந்த உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் அமைதி நிரம்பி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த ரூமுக்குள்ளேயும் அமைதி இருக்கு, இந்த ஊர்லயும் அமைதி இருக்கு. இது வந்து எல்லாத்தோட தொடர்பு கொண்டு தான் இருக்கு. இப்ப இந்த வீடு தனியா இருந்தாலும், வெளியில வீட்டுக்கு வெளிப்புறம் தனியா இருந்தாலும், இடையில ஒரு சுவர் இருந்தாலும், இந்த வீட்டுக்குள்ளேயும் அமைதி இருக்கு, இந்த சுவருக்களுக்கு இடையிலையும் இருக்கு அந்த அமைதி, அதை தாண்டி வெளியிலையும் அந்த அமைதி இருக்கு. இதுக்கு இடையில வந்து தடுப்பு அப்படின்றது எதுவுமே கிடையாது, எல்லாம் இணைஞ்சுதான் இருக்கு. கடல் எப்படி பறந்து விரிஞ்சிருக்கோ அதே போல கடலையும் தாண்டி நுட்பமா இருக்கக்கூடிய ஒரு தன்மையை பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை தான் சுத்த சிவநிலை அப்படின்ற ஒரு தன்மையிலையும் சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்ப இந்த உடல் அளவுல இருக்கக்கூடிய ஒரு கான்சியஸ் பறந்து விரிஞ்சு வியாபிச்சு அந்த தன்மையோட ஒன்னா இணைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க அந்த உணர்வா இருப்பீங்க. அந்த இடத்துல வந்து உணரக்கூடிய ஒரு ஆளா பர்டிகுலரா இந்த உடலை மட்டும் பாதுகாக்கக்கூடிய தன்மையில, பராமரிக்கக்கூடிய தன்மையில இருந்து விடுபட்ட நிலையில வியாபிச்சு பரம் அப்படின்ற ஒரு நிலையோட இணைஞ்சிருப்பீங்க. அந்த தன்மைக்கு தான் அவங்க போறாங்க. அப்படி போகும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த உடல் நமக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இங்க இருந்து சென்னை போறோம்னு வச்சுக்கோங்க. இப்படி பயணப்படுறதுக்கு ஏதோ ஒரு வாகனம் நமக்கு தேவைப்படுது. நம்ம போயிட்டோம் அப்படின்னம்னா அந்த வாகனம் நமக்கு தேவைப்படாதுல்ல. அதே போலதான் இந்த உடலை வச்சு அவங்க வியாபிக்கிறதுக்கான செயல்முறைகள்ல பயிற்சிகள்ல ஈடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த உணர்வு நிலையிலிருந்து அந்த உணர்வாவே மாறக்கூடிய நிலைக்கு பரிணமிக்கிறாங்க. அப்ப இந்த உடலை வந்து விட்டுட்டு தான் அவங்க போகணும். பற்றற்று இருக்கக்கூடிய நிலையில நீங்க அவங்க பயன்படுத்தின ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பற்ற இருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்ககிட்ட வரும். இல்லை அப்படின்னா தானா அது இயற்கையா நடக்கும்போது அதை மரணம்ன்றோம். அவங்களா செய்யும் போது அதை ஜீவ சமாதின்னு சொல்றோம். 5 பஞ்சபூதங்கள்னால இந்த உடலை ஏதோ ஒரு தன்மையில அவங்க விட்டுட்டு போவாங்க. இப்ப ஜீவசமாதின்னு இறுகி போய் உட்காந்துருக்காங்க அப்படின்னா மண் அப்படின்ற ஒரு நிலையில கல் மண் எல்லாத்தையும் சேரும். அந்த நிலையில இந்த உடலை வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. இப்ப பட்டினத்தார் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சிவலிங்கமா மாறின மாட்டோம் கதைகள்ல சொல்லியிருப்பாங்க. அப்ப வந்து கல் தன்மையில தன்னுடைய உடலை வந்து பரிணமிக்க வச்சுட்டு அந்த கான்சியஸை வந்து அவங்க வியாபிச்சு சமமான ஆதிநிலையோட ஒன்றாயிட்டாங்க. சில பேர் வந்து எவாப்ரேட், பத்ரகிரியார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே சிவனை நோக்கி ஓடும்போது புகையா மாறிடுவாங்க. சில சிவனடியார்கள் பார்த்தீங்கன்னா ஜோதிக்குள்ள போய் தன்னை ஜோதியாவே மாத்திக்குவாங்க. இந்த 5 பஞ்சபூதங்கள் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அப்படின்ற ஏதோ ஒன்னோட இணைச்சிருவாங்க. வள்ளலார் பார்த்தீங்கன்னா ஜோதி நிலைக்கு மாறிட்டாரு, நெருப்போட அவர் தன்னை இணைச்சுக்கிட்டாரு. இந்த உடலை இணைச்சிட்டு அவருடைய கான்சியஸ் நெருப்போட இணைச்சிட்டாருன்னா நெருப்பு அப்படின்ற அந்த ஒரு தன்மைக்கு போக மாட்டாங்க. அவங்களுடைய உடல் அப்படின்றத அந்த பஞ்சபூதங்கள்ல ஏதோ ஒண்ணுல இணைச்சிருவாங்க. ஏன்னா அந்த பஞ்சபூதங்களோட கூட்டாதான் இந்த உடல் இருந்துகிட்டு இருக்கு. அதுல ஏதோ ஒண்ணுல அவங்க அதை இணைச்சிட்டு அவங்களுடைய கான்சியஸ் வந்து வியாபிச்சிரும். இப்ப நைட்டு தூங்கும் போது நம்மளுடைய கான்சியஸ் வந்து வியாபிச்சிருது, நமக்கு தெரியாம. நம்ம அதுல விழிப்போட நம்ம போறது இல்லை. ஆனா தியானத்துல அவங்க கண்ணை மூடி விழிப்போட போறாங்க. எப்படி போறாங்க அப்படின்ற ஒரு டவுட் வரலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பலூன் இருக்கு. இந்த பலூனுக்குள்ள ஒரு காத்து இருக்கு, வெளியிலையும் இந்த காத்து இருக்கு. இதை வந்து டப்புன்னு இப்படி குத்தி ஓடி வெடிச்சு உடைக்க வச்சுட்டேன் அப்படின்னா இந்த காத்து வந்து இந்த காத்தோட பரவிடும். இதுக்குள்ள இருக்க காத்தை இந்த காத்துல பரவுனதுக்கு அப்புறம் கண்டுபிடிக்க முடியாது, அது எல்லாம் ஒன்னா மாறிடும். ஆனா இதுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தனிப்பட்ட ஒன்னா தான் இருக்கு. அதே போல இங்க இருக்கக்கூடிய ஒரு பெருவழித்தன்மை, ஒரு அமைதியான தன்மை, எல்லாத்துக்கும் மேலான உயர்ந்த ஒரு கான்சியஸ் தன்மை, ஒரு அந்த இது வந்து இப்ப இந்த உடலுக்குள்ள அடப்பட்டு கிடக்கு. இதை வெடிச்சு வெளியில போய் எல்லாத்தோட ஒன்னாகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்து மரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். ஆனா ஜீவசமாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி சொல்லுவாங்கன்னா, இப்ப இதே இதுதான், இதை கான்சியஸோட இந்த உடலை காயப்படுத்தாம வெடிக்க வைக்காம இப்படி நூலை கலட்டிட்டோம் அப்படின்னம்னா அது எந்த வழியில இந்த காத்து உள்ள போச்சோ அதே வழியில வெளியில ஏத்திட்டோம்னா இது காயம் படலை, இது அப்படியே தான் இருக்கும். இது பத்திரமா எவ்வளவு காலம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். அதே போலதான் சித்தர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த உடல்ல இருந்து தன்னுடைய அந்த ஆன்ம நிலையை வந்து பேரான்மாவோட பிரம்மரந்திரம் வழியா இணைச்சிடுறாங்க, வியாபிச்சு இணைச்சிடுறாங்க. ஸோ அவங்க இந்த உடலுக்குள்ள இந்த உடல்ல வாழக்கூடிய ஒரு மனிதத்தன்மையில இருந்து பரிணமிச்சு இந்த பிரபஞ்சத்தோட, இந்த பிரபஞ்சத்தின் பெருவெளியோட அவங்க இணைஞ்சிடுறாங்க. இந்த இடம் பாதுகாப்பா அப்படியே வைக்கப்பட்டிருக்கு. இந்த பஞ்சபூதங்கள்ல ஏதோ ஒன்னோட இணைஞ்சு அது இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க அந்த கான்சியஸோட அவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு சர்க்கிள்ல கிடையாது. அவங்க சமமான ஆதி நிலை, அதை தான் சமாதின்னு சொல்லுவாங்க. சமமான ஆதி அப்படின்றத தான் சமாதி அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்றாங்க. ஆரம்பத்துல இருக்கக்கூடிய இந்த இயக்கங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இருப்போட தன்னை இணைச்சிக்கக்கூடிய ஒரு செயலை அவங்க செஞ்சிடறாங்க. செஞ்சு அதுவா மாறிடுறாங்க. இப்ப பட்டினத்தார், பத்ரகிரியார், இல்ல எத்தனையோ சித்தர்களோட பேரை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அவங்க அந்த நிலையை தொட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இந்த கடல்ல ஒரு தண்ணி கலக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த தண்ணி கடலா மாறிச்சுன்னா மாறிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. கடல்ல இது கலந்துருச்சு, கடலா மாறிடுச்சு. அது போல இவங்க எந்த ஒரு நிலையில திருமூலரா இருந்தாலும், இல்ல திருஞான சம்பந்தரா இருந்தாலும், இல்ல வேற எந்த ஒரு சித்தர்களா இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் இவங்களுடைய கான்சியஸ் இதுல இருக்கும். இதுல இருந்து தன்னை சரியான பாதையில செலுத்தி அதோட இணைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதுவா மாறிடுவாங்க. யாருமே அந்த நிலையை தொட முடியாது. அதுவா மாறினா அது சாத்தியமே ஒழிய இவங்களுக்குள்ள அதை அடைக்க முடியாது. இங்க இருந்து தன்னை ஓப்பன் பண்ணி வியாபிச்சு அதோட இணைச்சிக்கக்கூடிய ஒரு செயலை அவங்க செஞ்சதுனால திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அவங்க சமமான ஒரு தன்மைக்கு அவங்க போயிட்டாங்க. சுத்தமான அந்த ஒரு நிலைக்கு அவங்க நிறைஞ்சு இருக்காங்க. அவங்கள பர்டிகுலரா ஒரு விஷயத்துக்குள்ளேயோ ஒரு உடம்புக்குள்ளேயோ இல்லை ஒரு பார்ட்டிகல்ஸா ஆப்ஜெக்டா நம்ம வர்ணிக்க முடியாத ஒரு சூழல்ல தான் அவங்க வந்து நிரம்பி நிறந்த நிலையில ஆனந்த நிலையில இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நான் எனக்கு புரிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட சொல்ல முயற்சி பண்ணியிருக்கேன். நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குருவாழ்.